கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.
தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 27வது சங்கீதம் வசனம் 5. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. தீங்கு நாளிலே ஆண்டவரே உம்முடைய கூடார மறைவுக்குள்ளே கர்த்தர் எங்களை ஒளித்து வைத்து பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, கன்மலையின் மேலே எங்களை உயர்த்துகிற தேவனாய் இந்த நாள்ல எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய பாதத்தை பற்றி கொள்ளும் பொழுது ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே அடைக்கலம் கொள்ளும் பொழுது ஆண்டவரே, கர்த்தரை தங்களுடைய வெளிச்சமாக்கி கொள்ளும் பொழுது ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் எல்லாவற்றையும் செய்கிற தேவனாய் இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். தங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே தேவனை பிரதிபலிக்கும் பொழுது, தேவனை முன்பாக வைக்கும் பொழுது ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எத்தனை கூட்டம் கூடினாலும் உம்முடைய பிள்ளைகளை அணுகாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய சட்டைக்குள்ள நீங்க ஒளித்து வைத்து பாதுகாக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை மனிதர்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆண்டவரே எழும்பி இருந்தாலும் ஆண்டவரே சத்துருவின் கிரியைகள், போராட்டங்கள், மாந்திரிகத்தின் வல்லமைகள் உம்முடைய பிள்ளைகளை அச்சுறுத்தது போல காணப்பட்டாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கர்த்தருடைய அடைக்கலமானது போதுமானதா இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் எதை குறித்தும் பயப்படாதபடிக்கு ஆண்டவரே தேவனுடைய வார்த்தையின் மேல நம்பிக்கை வைத்து தேவனுடைய சமூகத்தை நித்தமும் தேடி ஆண்டவரே கர்த்தரை தங்களுக்கு முன்பாக வைத்து ஆண்டவரே தங்களுடைய பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிற வேத வசனத்தை விடாமல் பற்றி கொள்ளும் பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய போராட்ட நேரங்களிலும் தீங்கான நேரங்களிலும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், பயப்படுத்துகிற சூழ்நிலைகள் உருவாகிற நேரங்களிலும் உம்முடைய பிள்ளைகளை அணுகாதபடிக்கு கர்த்தர் வேலியடைத்து பாதுகாப்பீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். அந்த நல்ல கிருபையை கர்த்தர் அருளி செய்றீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, கன்மலை மேல உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உயர்வான அடைக்கலமும் உயர்வான ஆசீர்வாதமும் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டுப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.